அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். திடீர்னு தோலில் சிவந்த நிற தடிப்புகள் வந்து உண்டாகிறது, அதில் அரிப்பு வந்து உண்டாகிறது. சில சமயங்களில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அது மறைஞ்சிரும், அதுக்கப்புறமா இன்னொரு இடத்துல வந்து வரும். இதுதான் வந்து நம்ம அர்டிகேரியா இல்லை காணாக்கடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதடு மட்டும் வந்து வீங்குறது, கண்கள் வந்து சிவந்து போகிறது, கண்ணிலேருந்து தனித்தனியாக வந்து கொட்டுறது, திடீர்னு வந்து தொண்டை பகுதியில் ஒரு இறுக்கம் வந்து உண்டாகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளும் கூட வந்து இருக்கலாம். ஸோ இதை தான் வந்து நம்ம அர்டிகேரியா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம், காணாக்கடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம உடம்புல பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஸோ இதற்கான காரணங்கள் என்ன, தீர்வு முறைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். சடனாக வந்து உடம்பு ஃபுல்லாக ஒரு தடிப்பு மாதிரி வந்து உண்டாகிறது. இது டெய்லி இதற்கு மாத்திரை போடணும் டாக்டர், ஒரு நாள் விட்டோம்னா அடுத்த நாள் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கவங்களே நம்ம வந்து பார்க்குறோம். இது நம்ம உடம்புல ஹிஸ்டமின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து சுரக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இது யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வந்து வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும், யாருக்கெல்லாம் ஒரு சில ஃபுட்டெல்லாம் சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு ஒத்துக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடல் சார்ந்த உணவுகள் வந்து சாப்பிட்றோம், இறால் சாப்பிட்றாங்க, ஒரு சில வகையான மீன் வந்து சாப்பிட்றாங்க, நண்டு, இந்த மாதிரியான கடல் சார்ந்த உணவுகளை வந்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு இந்த அலர்ஜி வந்து வரலாம். அதே மாதிரி ஒரு சில மாத்திரைகள் வந்து சாப்பிடும்போது, பெயின் கில்லர்ஸ் வந்து எடுத்துக்கும் பொழுதோ, இல்லை ஒரு சில வகையான ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்கும் போதோ அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து வரலாம். இது இல்லாமல் ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒரு நல்ல கோல்டான ஒரு கிளைமேட் வந்து இருக்குது, இல்லை அதிக ஹாட்டான ஒரு ரொம்ப அதிகமான ஒரு சூடான ஒரு நிலையில் வந்து இருக்காங்க, அந்த மாதிரியான நிலைகளில் கூட வந்து இந்த அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம். மனது ரீதியாகவும் இந்த பிரச்சனை உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து இருக்காங்க, இல்லை ரொம்ப பதட்டமான ஒரு நிலையில் இருக்காங்க அப்படின்னா இந்த அலர்ஜி வந்து வரலாம். ஸோ இந்த அலர்ஜி எதனால் நம்ம உடம்புல வருது அப்படின்னா, யூஸ்வலாக இந்த மாதிரி அலர்ஜி உண்டாகும் பொழுது நம்ம உடம்புல வந்து ஹிஸ்டமின் அப்படிங்கிறது வந்து சுரக்குது. அந்த ஹிஸ்டமின் தான் இந்த மாதிரியான மாற்றங்களை வந்து உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில உணவுகளையும் ஹிஸ்டமின் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த கடல் சார்ந்த உணவுகள், இல்லை வந்து தக்காளி, சுனையுள்ள காய்கறிகள், முட்டை, அசைவ உணவுகள் எல்லாம் வந்து இந்த ஹிஸ்டமின் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஹிஸ்டமின் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும் பொழுது அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு சில வேதிப்பொருட்கள் நம்ம உடம்புக்குள்ளே வந்து இருக்கும். அதாவது டை அமினோ ஆக்சிடேஸ் ஹிஸ்டமினே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஹிஸ்டமினை உடைச்சி நம்ம உடலுக்கு பாதிப்புகளை இல்லாமல் உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது, வயிற்று பகுதியில் அதிகமான அளவுக்கு பாதிப்புகள் இருக்குது, சின்ன வயதிலே அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த என்சைம்ஸ் வந்து ப்ராப்பராக வேலை செய்யாது. அப்போது உணவில் இருக்கக்கூடிய ஹிஸ்டமினை வந்து இது உடைச்சு அது உடலுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு பொருளாக வந்து மாற்ற முடியாது. இந்த காரணங்களால தான் அவங்களுக்கு அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னா நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணலாம்? முக்கியமாக வந்து யாருக்கெல்லாம் கேல்பிளாடர் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, கேல்பிளாடர் ரிமூவ் பண்ணவங்க, இல்லை கேல்பிளாடரில் வந்து ஸ்டோன் இருக்குது, பாலிப் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள், தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, பிசிஓடி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஹிஸ்டமினோட அளவு இன்னும் அதிகமாக வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு அந்த பாதிப்புகளும் வந்து ஒரு சில உணவுகள் சாப்பிடும்போது வந்து அதிகமாக வந்து வருது. ஸோ இதற்கான தீர்வுகள் என்ன வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல டீடாக்ஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி இது வயிறு சம்மந்தமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால முதல்ல நம்ம வயிறுக்கான டீடாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ அடுத்ததாக நம்ம பாடியில் இந்த ஹிஸ்டமின் அப்படிங்கிறது அதிகமாக வராமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ்னால மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி சமயங்களில் இது வந்து ஹிஸ்டமின் அதிகமாக வந்து செக்ரேட் ஆகும். அந்த விஷயங்களையும் அவாய்ட் பண்ணிக்கணும். மூன்றாவதாக அடிக்கடி வெளி உணவுகளை வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு சில வகையான கெமிக்கல்ஸ், ஸோ இந்த கெமிக்கல்ஸ் வந்து நம்ம உடலால் அதை டீகோட் பண்ண முடியல அப்படின்னா ஹிஸ்டமினோட செக்ரேஷன் வந்து அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் தொடர்ந்து நீங்கள் வந்து ப்ரிசர்வேட்டிவால் வந்து அதை வச்சு அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை நிறைய நீங்கள் எடுத்துக்கிறீங்க, பேக்டு ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். இன்னொன்று, இந்த ஹிஸ்டமினை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு கொர்சிட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அது எது எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயத்தில் அதிகமாக இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் வதக்கி, அதாவது அதிகமான அளவுக்கு வதக்காமல் ஓரளவுக்கு வந்து அதை நெய் சேர்த்து வதக்கி வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கும் பொழுது ஒரு ரெண்டு மாதம் வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய அலர்ஜி வந்து குறையும். ரெகுலராக நீங்கள் வந்து அலர்ஜிக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகளையும் வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் சேர்ந்த திரிஃபலா சூர்ணத்துலையும் இந்த கொர்ஷெட்டின் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். மூன்றாவதாக புரோமோலின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து கொர்சிட்டினோட சேரும் பொழுது அதனுடைய பலன்கள் வந்து அந்த ஹிஸ்டமினோட செயல்பாடுகளை வந்து அது குறைக்கும். முக்கியமாக மாஸ்டர் செல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாஸ்டர் செல்ஸ் தான் வந்து ஹிஸ்டமினோட செக்ரேஷனுக்கு வந்து ரொம்பவே அவசியமானது. இந்த மாஸ்டர் செல்லை ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து புரோமோலின் அண்ட் கொர்செட்டின் இது ரெண்டுத்துக்குமே உண்டு. ஸோ புரோமோலின் எது எதுலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பைனாப்பிள், அதாவது அன்னாசி பழங்கள்ல இருக்கும். ஸோ அன்னாசி பழம் வந்து நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்துட்டோ இல்லை அப்படியோ மிளகு சேர்த்து சாப்பிடும் பொழுது இதனுடைய பலன்களை வந்து பெற முடியும். ஸோ உடலில் யாருக்கெல்லாம் அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க எல்லாமே நான் சொன்ன இந்த சின்ன வெங்காயம், அதே மாதிரி அன்னாசி பழத்தினுடைய சாரோ இல்லை அன்னாசி பழத்தை அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூன்றாவதாக அருகம்புல் மிளகு கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். இதுவும் ஹிஸ்டமினோட அந்த செக்ரீஷனை வந்து குறைக்கும். அந்த ஹிஸ்டமினை வந்து உடைக்கக்கூடிய டை அமினோ ஆக்சிடேஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த என்சைமோட அளவையும் வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல், அது கூட வந்து பத்து மிளகு, இதை நாலு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது தொடர்ந்து உண்டாகக்கூடிய இந்த அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். ஸோ உடலில் அடிக்கடி அலர்ஜி உண்டாகிறது, இதுக்காக ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள். ஸோ இந்த பிரச்சனையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இதற்கான காரணங்களும் ஹிஸ்டமின் எப்படி இதற்கு காரணமாக இருக்குது, இதை சரி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம், அதே மாதிரி அன்னாசி பழம், அருகம்புல் மிளகு கஷாயம் பற்றியும் நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.